அருப்புக்கோடை காலேஜ்ல கவர்மெண்ட் காலேஜ்ல ஒர்க் பண்றாங்க நம்ம சொன்னவே பரவாயில்ல அவங்க வேலையா விட்டு வந்துருக்காங்க அவர்களையும் இனிதா வரவேற்பு மற்றும் இனிமேல் மற்றும் பேராசிரியர்கள் கௌரவ உரிமையாளர்கள் அனைவரையும் இனிதே வரவேற்றும் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு முன்னுதாரணமாக எல்லா வேலைகளையும் தானே எடுத்து செஞ்ச நம்மளுடைய கொலைத்தல் நம்ம காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் டாக்டர் சரவணன் சார் அவர்களையும் அவரை விட அதிகமாக வேலை செத்தவங்க யாருன்னு சொன்னால் நம்ம மகாலட்சுமி வேலைதான் ఏ అడ్వర్టైజింగ్ అండ్ సేల్స్ కన్సిప్ట్ అండ్ ఆల్సో హి পাবলিশడ్ సెవెన్ రీసెర్చ్ పేపర్స్ ఇన్ యూఎస్ ఎఫర్ట్ జర్నల్స్ అండ్ 23 ఆర్టికల్స్ ఇన్ ఇంటర్నేషనల్ నేషనల్ జర్నల్స్ హి హ్యాట్డ్ అస రిసోర్స్ పర్సన్ ఇన్ మోర్ దెన్ 10 కాలేజ్ సారీ చేయమనే చెప్తే ఎలా చేసిအောင် சொன்ன రెండు వరి ఉంటా ఇంద ఉలగத்துக்குအောင် சொன்ன రెండు వరి ఇంద ఉలగத்துக்கு నీ ఎదే తిప్పి తెరిగాయో అదే ఇంద ఉలగం మునతి తిరిగినం అట్లా இந்த உலகத்திற்கு நீ எதை தருகிறாயோ அதை இந்த உலகம் உனக்கு திருப்பி கொடுக்கும் அது நல்லதாக இருந்தா மூணு மடங்காவதம் நாலு இருந்தா நாலு நீ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வந்தவர்களை வரவேற்பது நான் வரவேன் விழாவிற்கு வருகை புதியவர்களை வரவேற்று சிற்பொழையாக்கிய எம் காலை எம் துயிரங்கர முனைவர் டாக்டர் சாம்லா தேவி அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் காட்சிய께 முனை கிருத்திக் இன்னை சொல்லி இன்னை எல்லையில் உள்ள மொத்த திருமகள் அம்மா அவர்களுக்கும் நன்றி